வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள சாமல்பட்டி ரயில்வே நிலையம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள சாமல்பட்டி ரயில் நிலையம். இன்று நான் ஈரோட்டிலிருந்து சென்னை செல்லும் இன்டர்சிட்டி ரயிலில் காலை 10 மணி அளவில் இந்த சாமல்பட்டி ரயில் நிலையம் வந்தேன். இங்கிருந்து நான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் செல்வதற்காக இந்த சாமல்பட்டி ரயில் நிலையம் வந்துள்ளேன். இந்த சாமல்பட்டி ரயில் நிலையம் கிருஷ்ணகிரி டு திருவண்ணாமலை பைபாஸ் மிக அருகே அமைந்துள்ளது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள சாமல்பட்டி ரயில் நிலையமாகும். சாமல்பட்டி ரயில் நிலையம் திருவண்ணாமலை செல்வதற்கு இங்கிருந்து 75 கிலோமீட்டர். இங்கிருந்து திருவண்ணாமலை செல்வதற்கு 75 கிலோமீட்டர், சுமார் 1.5 மணி நேரம் ட்ராவல் ஆகும். பஸ்ஸில் சென்றால் சுமார் 1.5 மணி நேரம் போகணும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள சாமல்பட்டி ரயில் நிலையம். சின்ன ரயில் நிலையம் தானுங்க. கோயம்புத்தூரிலிருந்து சென்னை செல்லும் இன்டர்சிட்டி காலை 10 மணி அளவில் இந்த ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். திருவண்ணாமலை செல்லும் என்றால் இந்த இன்டர்சிட்டி ரயிலில் வந்தால் இங்கிருந்து சாமல்பட்டி வந்து சாமல்பட்டியிலிருந்து நீங்கள் பஸ்ஸில் திருவண்ணாமலை சென்று விடலாம். இதாங்க சாமல்பட்டி ரயில் நிலையம். இது ஊருக்கு மிக அருகிலேயே உள்ளது. இதாங்க சாமல்பட்டி என்ற ஊர். இது ஊருக்கு பக்கத்துலேயே இந்த ஸ்டேஷன் உள்ளது. பாருங்க, கொஞ்சம் தூரம் நடந்து வந்தாலே பஸ் நிலையம் வந்துவிடும். சாமல்பட்டி ஊருக்கு பக்கத்திலே மிகவும் அருகிலேயே இந்த ரயில் நிலையம் அமைந்துள்ளது. பாருங்கள், இதானுங்க சாமல்பட்டி. ரைட்டில் ஒரு கோயில் இருக்குது. சாமல்பட்டி ரயில் நிலையத்துக்கு அடுத்து பிரபலமானது இந்த பாலம். இந்த பாலம் பாருங்கள், கிருஷ்ணகிரி டு திருவண்ணாமலை செல்லக்கூடிய பாலம், ரயில் பாலம். இதாங்க இந்த இடத்துலங்க சாமல்பட்டி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இங்கிருந்து நீங்கள் கிருஷ்ணகிரியிலேருந்து பெங்களூர்லேருந்து திருவண்ணாமலை செல்வதற்கு நிறைய பஸ்கள் உள்ளது. இது வந்து கிருஷ்ணகிரி டு திருவண்ணாமலை பைபாஸ். இங்கிருந்து நீங்கள் திருவண்ணாமலைக்கு சென்று விடலாம். பஸ் வருது பாருங்கள். தற்போது சாமல்பட்டியிலேருந்து ஒரு பஸ்ஸில் ஏறி கரெக்டாக திருவண்ணாமலை கோயில் பக்கத்தில் இறக்கிவிட்டார்கள். நான் கோயிலுக்கு சென்று விடுகிறேன். பாருங்கள் கோயில். மணி இப்போ சுமார் 12:30 மணி. வெயில் பட்டை கலப்புது. ரைட்டில் வர ஆவின் பூத்து இருக்குது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். திருவண்ணாமலை வந்து பஞ்சபூத தலத்தில் இந்த தலம் ஒன்று தான். இது வந்து நெருப்பு தலம் என்று சொல்வார்கள். திருவண்ணாமலை வந்து நெருப்பு தலம். இந்த மேசராசி, சிம்மராசி, தனுசு ராசி இந்த 3 ராசிக்காரர்கள் நெருப்பு ராசி என்று சொல்வார்கள். இந்த ராசிக்காரர்கள் இந்த கோயிலுக்கு வந்தால் மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். மேசராசி, சிம்மராசி, தனுசு ராசி 3 ராசி நெருப்பு ராசி என்று சொல்வார்கள். பஞ்சபூத தலங்களில் நீர், ஆகாயம், காற்று, நெருப்பு வாயு அதில் வந்து நெருப்பு தளம் திருவண்ணாமலை. நீங்கள் பார்த்துக்கொள்ளும்போது திருவண்ணாமலை.